அடுத்தது இவங்க எல்லோ, இவங்க வந்து நோபல் கோல்டு. நோபல் கோல்டு இந்த ரெட் கலரை வந்து லாஸ்ட் இந்த எட்ஜில் எட்ஜில் டின்ட் இருக்கிறது. இங்கே பாருங்கள், எட்ஜில் எட்ஜில் டின்ட்டு. சரிங்களா? எப்படி இருக்காங்க எல்லோ கலர். ஐயோ, இப்படி இருந்தால் நான் எப்படி தான் ஃபோட்டோக்கு எடுக்கிறதுனே தெரியலையே. எப்படி இருக்காங்க பாருங்களேன். எப்படி இவங்களை எப்படி ஒன்று சேர்க்கறது? எல்லாம் ஒரு சைடு சாஞ்சிருக்கிறாங்க. இப்படி சேர்ந்து இருந்துச்சுன்னா நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா? இது பாருங்களேன், வாவ், சூப்பராக இருக்குல்ல இப்படி பார்க்கும்போது. இப்படியே ஒரு ஃபோட்டோவும் அப்படியே எடுத்தாச்சு. இங்கேயும் பாருங்கள், இந்த பாட்லேயும் வந்திருக்குறாங்க. ஆனால் பாட்டு தாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு இல்லை. இங்கே பாருங்கள், ரொம்ப இதாக இருக்குது. இது எப்படியாச்சும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிடணும். இந்த சமயத்துக்கு அழகாக இருக்கும் இல்லையா? கஸ் கஸ் கசன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், அடுத்தடுத்து பாருங்கள், ஒரே காடக்ஸில் வச்சு ஒரே பல்பில் 3. இப்போது இந்த பூ மொட்டு பூ ஊத்துருச்சுங்களா? அடுத்து 2 பட் இருக்குது பாருங்கள், ஒரே பல்பில் தான். பார்த்தீங்களா? அப்போ எந்த அளவுக்கு மெச்சூர்டாக இருக்குது பாருங்கள். அடுத்து இவங்கெல்லாம் ஆல்ரெடி பார்த்தாச்சு. முத நாள் அன்னைக்கு பூத்துருந்தாங்க. இங்கே பாருங்கள், வின்டர் ஸ்வீட். அடுத்து இவங்க ரெட் சன், நாளைக்கு பூப்பாங்க, மொட்டு வந்துருக்கு. அடுத்து இவங்க பாருங்கள், இன்றைக்கி பூத்துருக்குறாங்க, பிங்க் வேலண்டைன். இவங்களும் இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. இவங்க நேற்று முத நாள் அன்றைக்கி பூத்துருந்தது. அடுத்த அப்படியே பார்க்கலாம். இவங்க வந்து அரூரா ஃபியூஸ் ஆன மாதிரி இருக்குது, நாளைக்கு தான் வருவாங்க. அப்போ அப்படியே பார்க்கலாம். அடுத்து இவங்க பாருங்கள், டைகர். டைகர் கலர் பாருங்கள், ஒரு லைட் பே எல்லோ அப்படின்ற மாதிரி இருக்கும் கலரு. நல்லா ப்ராடாக இருக்குது. இங்கே பாருங்கள், சூரிய வெளிச்சத்துக்கு எது மேற்க சூரியன் மறையிறது இருக்கா, அப்படியே கிளார் அடிக்குது. இங்கே பாருங்கள், இங்கே சிண்டா வந்திருக்கு. அடுத்து இவங்க ஒரு கனோன். கனோன் என்னடா ஒரே மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் நேரில் பார்க்கும்போது தான் தெரியும். அட என்னடா கிளாராக இருக்குது இல்லைங்க, சூரிய வெளிச்சம். இப்போ பாருங்கள், இங்கேயும். அடுத்து இவங்க செர்ரி சோபாட். அடுத்த நாள் இது இன்னைக்கு பூத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இன்னுமே இவங்க பார்த்தீங்களா, வெயில் படாமல் இருந்ததுனால எப்படி கலர் டார்க்காக இருக்கிறாங்க. செர்ரி சோபாட் இது பாருங்கள், கூட்டமாக வந்திருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இதை விடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி எப்படியோ ஃபோட்டோக்கு அப்படியே கேட்ச் பண்ணிட்டோம். இப்போ பார்க்கும்போது எப்படி அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ அடுத்து இவங்க வந்து மெரூன் ப்ளாசம். எஸ், இவங்க வந்து மெரூன் ப்ளாசம், ஒரு இங்கிலீஷ் கலராக இருக்காங்க இவங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. இதில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, என் கை கலர் மாதிரியே வருது. அடுத்து வா சிக்னேச்சர் பா, சிக்னேச்சர் கேட்ச் பண்ணும். 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 இருக்குது. வா, இது பூக்கும்போது எப்படி இருக்கும் இந்த வாட்டி. ஆனால் லேட்டாக நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் கேட்ச் பண்ண முடியாமல் போயிடுது இல்லையா? இந்த வாட்டி எப்படியாவது கேட்ச் பண்ணிடணும் இப்படி கொத்தா கூட்டமாக. அடுத்த பியூட்டிஸ் பார்க்கலாமா? இவங்க யார்? மிடாஸ் டச். வா, எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? இதுக்கு தான் சொல்கிறது, நிறைய வச்சு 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 பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறது. இது பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க? இப்போவே இவ்வளோ நேரம் கழித்து எடுக்கும்போது இவ்வளோ பியூட்டியாக இருந்தாங்கன்னா காலையில் எப்படி இருந்திருப்பாங்க பாருங்கள். அதில் இன்னும் ஒன்று தனியாக நிற்கிறாங்க. இவங்க கேட்ச் கிட்ட பண்ண முடியல. வா, சூப்பராக இருக்குல்ல? இவங்க வந்து மூ டேங்க். இங்கே பாருங்கள், கப்பு போல் இருக்குது. இவங்க ஒரு மூ டேங்க், நல்லா ப்ராடாக இருக்குது பெட்டலு. நமக்கு யானைலாம் இருக்கும் பார்த்தீங்களா? நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், யானி தாரிக்கா அவங்கெல்லாம் அது போல் வந்திருக்குது. இவங்களும் ஒரு ரெட்டு, லைட் ஒரு ரெட்டு இது போல் தான் இருக்குது, கப்பு போல் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குல்ல? அந்த இவங்களுடைய எட்ஜில் பாருங்கள், விளிம்பில் அந்த மேலே வந்து ஒரு ஒயிட் கலரில் ஸ்கெட்ச் கொடுத்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது டிசைன் இதுதாங்க. இதில் இது நார்மலாக பார்க்கும்போது இதாக தெரியுது, நம்ம இப்படி பார்த்து சொல்லும் போது தான் அதனுடைய அழகே தெரியுது. அதில் பாருங்கள், இப்போ மைனூட்டாக தெரியும் பாருங்கள். அந்த ஓரத்தில் ஸ்கெட்ச் லைன் போட்ட மாதிரி இருக்குல்ல ஒயிட்டாக. இவங்க பியூட்டியை தான் கப்பு போல் ஒன்று, இது போல் ஒன்று வந்திருக்காங்க. சரிங்களா? அடுத்து டிவா. டிவா கொஞ்சம் கலர் லைட்டாக ஆயிடுச்சு, காலையில் பூத்துருக்குறாங்க. ஸோ இங்கே ஒரு இது இருக்குது. வா, இங்கே பாருங்கள், ஜம்போ எவ்வளோ ஹைட்டுக்கு நம்ம பாருங்கள். கைப்பிடிச்சவர் எங்கே இருக்குது, இவங்க ஹைட் பாருங்கள். இங்கே பாருங்கள், வா சூப்பர் சூப்பர் சூப்பர். மேலே இப்படி டாப்லேருந்து தான் எடுக்கணும் போலங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுக்கு வச்சுருக்குது. இந்த சைடில் இவங்கெல்லாம் அங்கங்கே அங்கங்கே இருக்கிறாங்க. கீழே போட்டால் மறைஞ்சிரும் இவங்கெல்லாம். எத்தனை பேர் தான் இப்படி மேக்கப் பண்ணி எடுக்கிறது? ஓகே, அப்படியே பார்த்துக்கோங்க. அடுத்த யானி யானி யானி.
யானை எப்படி இருக்காங்க. இது முறை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது பெட்டலு பார்த்து தெரியுதுங்களா? முக்கோணம் மாதிரி. இதனுடைய இதுவே இதான் டிசைன். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பெட்டலுக்குமே இப்படி எடுத்து இப்படி இப்படி எடுத்து காட்டுறேன், சரிங்களா? இங்கே பாருங்கள். அடுத்தது இவங்க ஒரு கலெக்ஷன் அடுக்கு. இதில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பேக் சைடில் ஃபுல்லாக ஒரு பக்கம் பிங்காக இருக்குது, உள்ள 3D மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படி பார்க்கும்போது தெரியுது. இப்போ இவங்க ஒரு கலெக்ஷனில் வச்சுருக்குறேங்க. நான் கலெக்ஷனுக்காக வச்சுருக்கிறது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, எல்லாருமே ஒரே சமயத்தில் கூட்டம் கூட்டமாக வந்துட்டாங்க. எல்லாரையும் ஒரு இது பார்த்துட்டோம். இப்போ இது போலயே நம்ம நிறைய வாட்டி ஷார்ட்டில் வீடியோவில் எல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த இதனுடைய இது எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்கவே மாட்டேங்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, இல்லையா? சரி, இப்போ வரைக்கும் எல்லாருக்கும் கூட்டம் கூட்டமாக நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியாக நம்ம பார்த்தோம் வீடியோவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் எஸ்ஜே வர்ஷினிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.